திடீரென சாடரில் இருந்தும் தொடர்புகளில் இருந்தும் மறைந்த பயணிகள் விமானம். காட்டுக்குள் திடீரென்று எழுந்த புகை. பயணித்த ஐம்பது பேரும் பரிதாப பலி. அடுத்தடுத்து திக்திக் சம்பவங்கள். யாழில் மதுபான கடைக்கருகில் நடந்த வாக்குவாதம். குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கொடூரம். தப்பியோடிய சந்தேக நபர் அதிரடி கைது. விடுதலை புலிகளின் காலத்தில் சிறுவனாக இருந்தவர்களை கைது செய்தது ஏன்? வவுனியாவில் கைக்குண்டுகள் வழக்கு. இரண்டாவது சந்தேக நபர் கொழும்பில் கைது. ஆச்சரியத்தில் வெளிநாட்டு தம்பதி. பேருந்து நடத்துனரின் முன்மாதிரியான செயற்பாடு. முல்லைத்தீவை உலுக்கிய சம்பவம். இரு மகள்களுடன் இளம் தாய் செய்த விபரீத செயலால் பரபரப்பு. நடந்தது என்ன? யாழ் செம்மணி மனித புதைகுழியின் இன்றைய அகழ்வு. மேலும் வெளியே வரும் எலும்புக்கூடுகள். முடிவின்றி நீளும் புதைகுழி. தொல்லியல் இடங்களை ஆராய்ச்சி செய்த குழு எதற்காக தெரியுமா? மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமங்கேஸ்வரர் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம். மலையென குவிந்த மக்கள் வெள்ளம். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பில் மத்திய வங்கி அதிரடி அறிவிப்பு. ரஷ்யாவின் கபரோஸ்கில் இருந்து டைண்டா சென்ற அன்டோனோவ் டுவெண்டி போர் விமானம் ஒன்று காட்டுப்பகுதிக்குள் விழுந்து நொறுங்கியுள்ளது. இதன் பொழுது வானூர்தியில் பயணித்த எவரும் உயிர் தப்பியிருக்க வாய்ப்பில்லை என ரஷ்ய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அமூர் மாகாணம் அருகே திண்டா நகரத்தை நோக்கி ஒரு பயணிகள் விமானம் சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் ஐந்து குழந்தைகள் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் பயணித்துக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இந்த விமானம் திண்டா விமான நிலையத்தை நெருங்கும் போது விமான கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்பு திடீரென்று துண்டிக்கப்பட்டது. மேலும் திடீரென்று தேராரில் இருந்து அந்த விமானம் காணாமல் போனதால் விமான நிலைய ஊழியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழப்பத்தில் இருந்தனர். அதன் பின்னர் நடத்தப்பட்ட தேடுதலில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இந்த சம்பவம் உறுதியானதும் ரஷ்யாவின் அவசர நிலை சேவைத்துறை மற்றும் விமான பாதுகாப்பு துறைகள் இணைந்து தீவிர தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் எம்ஐ எயிட் ரக ஹெலிகாப்டர் காணாமல் போன விமானத்தை தேடும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை வீதி தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்று இடம்பெற்ற தாக்குதலில் படுகாயமுற்ற ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சுதுமலை மத்தி மானிப்பாயைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்தார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், மதுபோதையில் இருந்த இருவருக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியது. இந்நிலையில் கூறிய ஆயுதத்தால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றார். இந்நிலையில் இதுகுறித்து போலீஸ் விசேட அதிரடிப்படைக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் விரைந்து அதிரடிப்படையினர் இணைந்து குறித்த நபரை மீட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த பிற்பாடு அவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளதோடு அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா நேரியகுளம் பகுதியில் பெரும் தொகை வெடிபொருட்களுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உள்ளிட்ட இரண்டு இளைஞர்கள் கொழும்புக்கு அழைத்து வரப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வவுனியா நேரியகுளம் பகுதியில் கைக்குண்டுகள் உள்ளிட்ட வெடிபொருட்களுடன் கைது செய்யப்பட்ட இளைஞனுக்கு உதவி செய்தமை தொடர்பில் மற்றொரு இளைஞன் நேற்று மாலை கைதானார். துட்டுவாகை பகுதியில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயது இளைஞர் ஒருவரே நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள இரண்டு இளைஞர்களும் மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியான பேலியகொட பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வழங்கிய தகவல்களுக்கு அமைய வவுனியா நேரியகுளம் பகுதியில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதலின் போது குறித்த இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் அமைந்துள்ள வீட்டு வளாகத்தில் கிணறொன்றில் இருந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் கிராமத்தில் இரண்டு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் குறித்த தாய் ஒருவர் அவருடைய இரண்டு பிள்ளைகளும் வசித்து வந்த வீட்டில் இருந்து சுமார் ஐநூறு மீட்டருக்கும் அப்பால் உள்ள அரச வீட்டு திட்டத்தில் உள்ள வீட்டு திட்ட பயனாளி ஒருவரின் வீட்டு கிணற்றில் இருந்து சடலமாக இன்று மீட்கப்பட்டனர். இன்று காலை குறித்த கிணற்றின் அருகில் கேன்பேக் ஒன்றும் இதர பொருட்கள் சிலவும் காணப்பட்டதை அடுத்து ஊரில் உள்ள மக்கள் அந்த விடயம் தொடர்பில் கிராம அலுவலர் மற்றும் போலீசாருக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் அங்கு வருகை தந்த கிராம அலுவலர் மற்றும் போலீசார் கிணற்றில் சடலங்கள் இருப்பதை அடையாளம் கண்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து பார்வையிட்டதன் பின்னர் சடலங்கள் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டன. மீட்கப்பட்ட சடலங்களை மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்று உடல் கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் மாங்குள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் வியாழக்கிழமை மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு சிறிய போத்தல் ஒன்றும் சிறிய இரும்பு உருண்டைகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் பத்தொன்பதாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
ஸ்பெயின் தம்பதி ஒன்று பேருந்தில் விட்டுச் சென்ற சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய் பெறுமதியான கை கடிகாரத்தை பேருந்தின் நடத்துனர் அவர்களிடமே பத்திரமாக ஒப்படைத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நுவரக்கலையில் இருந்து மகியங்கனை வரை பயணித்த பேருந்தில் ஸ்பெயினைச் சேர்ந்த ஒரு சுற்றுலா தம்பதி தங்கள் விலையுயர்ந்த ஸ்மார்ட் கடிகாரத்தை தவறுதலாக விட்டுச் சென்றனர். அவர்கள் ஹோட்டலுக்கு சென்றதும் குடும்ப உறுப்பினர் ஒருவரால் நினைவு பரிசாக வழங்கப்பட்ட குறித்த கடிகாரம் இல்லாதை உணர்ந்துள்ளார். பின்னர் ஹோட்டல் ஊழியர்களின் உதவியுடன் அவர்கள் பேருந்து நிறுவனத்தை தொடர்பு கொண்டுள்ளனர். ஆனால் பேருந்து நடத்துனர் ஏற்கனவே கடிகாரத்தை கண்டுபிடித்து அதை பாதுகாப்பாக வைக்க தனது மேற்பார்வையாளரிடம் ஒப்படைத்திருந்தார். அதன்படி கடிகாரத்தை தேடி வந்த தம்பதிக்கு பேருந்து நடத்துனர் அதை பாதுகாப்பாக ஒப்படைத்தார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட நடத்துனர், இது பணத்தை குறித்த விஷயமல்ல, மனித நேயம்தான் முக்கியம் என தெரிவித்தார். இதேவேளை தங்கள் பாராட்டுக்களை பகிர்ந்து கொண்ட வெளிநாட்டு தம்பதியினர், மிக்க நன்றி, நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம், இலங்கையில் மிக நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றும் கூறியுள்ளனர். இச்சம்பவம் இலங்கையரின் நேர்மை, மனிதநேயம் மற்றும் நம்பிக்கைக்குரிய பண்புகளை உலகுக்கு காட்டும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை வெருகல் பிரதேச செயலக பிரிவில் உள்ள தொல்லியல் இடங்களுக்கு சென்று பார்வையிட்டு கள ஆய்வு செய்யும் நடவடிக்கை இன்று இடம்பெற்றது. தொல்லியல் அதிகாரிகள், வெருகல் பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர், பாதுகாப்பு அதிகாரிகள், வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் என பலரின் பிரசன்னத்துடன் இந்த கள விஜயம் இடம்பெற்றது. வெருகல் பிரதேச செயலக பிரிவில் உள்ள அதிகமான இடங்கள், குறிப்பாக குடியிருப்பு காணிகள், விவசாய காணிகள் என பல இடங்கள் தொல்லியல் பகுதிகளுக்குள் காணப்படுகின்றன. இது விடயமாக கடந்த வெருகல் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்திலே இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை நடைபெற்று சுவாமி வெளிவீதி உலா வந்து வேத பாராயணங்கள் முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் ஹரோகரா கோஷத்துடன் மாமாங்கேஸ்வரர் தீர்த்தக்கணியில் தீர்த்தோற்சவம் நடைபெற்றது. கடந்த பதினைந்தாம் தேதி திருக்கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய இந்த பெருவிழாவின் பத்தாம் நாள் ஆடி அமாவாசை தினத்தில் தீர்த்தோற்சவம் இடம்பெற்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் ஒருங்கி அமையப்பெற்று ராமபிரானால் வழிபட்டதாக கூறப்படும் வரலாற்று தொன்மையும் புகழும் மிக்க இந்த ஆலயத்தில் ஆடி அமாவாசை தினத்தில் தீர்த்தோற்சவம் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆடி அமாவாசை தினத்தில் தந்தையை இழந்தவர்கள் பிதிர்கடன் தீர்க்கும் புண்ணிய தலமாக மாமாங்கேஸ்வரர் ஆலயம் விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கமோ அல்லது மத்திய வங்கியோ எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என்று மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் பொருளாதாரம் முதல் காலாண்டில் பதிவானதைப் போல இரண்டாவது காலாண்டிலும் அதே வீதத்தில் வளர்ச்சியடையும் எனவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த ஆண்டினுடைய முதலாவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் நான்கு தசம் எட்டு சதவீதமாக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திடீரென சாடரில் இருந்தும் தொடர்புகளில் இருந்தும் மறைந்த பயணிகள் விமானம். காட்டுக்குள் திடீரென்று எழுந்த புகை. பயணித்த ஐம்பது பேரும் பரிதாப பலி. அடுத்தடுத்து திக் திக் சம்பவங்கள். யாழில் மதுபான கடைக்கருகில் நடந்த வாக்குவாதம். குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கொடூரம். தப்பியோடிய சந்தேக நபர் அதிரடி கைது. விடுதலை புலிகளின் காலத்தில் சிறுவனாக இருந்தவர்களை கைது செய்தது ஏன்? வவுனியாவில் கைக்குண்டுகள் வழக்கு. இரண்டாவது சந்தேக நபர் கொழும்பில் கைது. ஆச்சரியத்தில் வெளிநாட்டு தம்பதி. பேருந்து நடத்துனரின் முன்மாதிரியான செயற்பாடு. முல்லைத்தீவை உலுக்கிய சம்பவம். இரு மகள்களுடன் இளம் தாய் செய்த விபரீத செயலால் பரபரப்பு. நடந்தது என்ன? யாழ் செம்மணி மனித புதைகுழியின் இன்றைய அகழ்வு. மேலும் வெளியே வரும் எலும்புக்கூடுகள். முடிவின்றி நீளும் புதைகுழி. தொல்லியல் இடங்களை ஆராய்ச்சி செய்த குழு எதற்காக தெரியுமா? மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமங்கேஸ்வரர் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம். மலையென குவிந்த மக்கள் வெள்ளம். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பில் மத்திய வங்கி அதிரடி அறிவிப்பு.